இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். திமுகவில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற ஒரு ஆபாச பேச்சாளர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவை பற்றி அவதூறாக பேசியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, மரத்திற்கு மரம் தாவுகின்ற குரங்குகள் இவர்களை பார்த்து வெட்கப்படும் என்று மிகவும் மோசமாக விமர்சனம் செய்திருக்கிறார். இதை சொன்னவர் யார் என்று பார்த்தால் திமுகவின் ஆபாச பேச்சாளர். அவரை பார்த்து பன்றிகளே பயந்து ஒதுங்குகிறது. அந்த அளவிற்கு அசுத்தம் வாய்ந்த கேவலமான பிறவியாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறார். இப்பொழுதெல்லாம் பன்றிகள் சாக்கடையில் உழல்வதில்லை, பன்றிகள் சாக்கடையில் குளித்து எழுவதில்லை. மாறாக பன்றிகளுக்கு பதிலாக கிட்டத்தட்ட பன்றியையும் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் ஒரே இடத்தில் நிறுத்தி பார்த்தால் பன்றிக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியுடைய முகத்திற்கும் ஒரு மிகப்பெரிய உருவ ஒற்றுமை இருக்கும். இரண்டையும் வேறுபடுத்தி பார்க்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் அச்சு அசலாக இருக்கின்ற பன்றியை விட இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் மோசமான பன்றியாக தெரிவார். இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற இந்த பன்றி பயல் சாக்கடையில் விழுந்து புரள்வதால் இப்பொழுது பன்றிகள் கூட சாக்கடையில் விழுவதற்காக வெட்கப்படுகிறது என்பதுதான் இன்றைய யதார்த்த நிலைமை. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற ஆபாச பேச்சாளர்களை வளர்த்து வந்ததிலே திமுகவிற்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. திமுகவில் பேரறிஞர் அண்ணா மறைந்ததற்கு பிறகு கலைஞர் காலத்திலிருந்து எதிர்கட்சியினரை ஆபாசமாக பேசுவது, அவதூறாக பேசுவது, மிகவும் மோசமாக விமர்சிப்பது, தரம் தாழ்ந்து பேசுவது, அரசியல் நாகரிகத்தை காற்றிலே பறக்க விட்டுவிட்டு எதிர்கட்சி தலைவர்களை பற்றி மிகவும் மோசமாக விமர்சிப்பதற்கென்று சில நாளாந்தர பேச்சாளர்களை கலைஞர் கருணாநிதி முதல் கொண்டு இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் வரை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அதன் மூலம் அந்த எதிர்கட்சி தலைவர்களை அரசியல் ரீதியாக காயப்படுத்துவது, அந்த எதிர்கட்சி தொண்டர்களை மிகவும் மோசமான நிலைமைக்கு தள்ளுவது என்று ஒரு திட்டம் போட்டு இப்படிப்பட்ட ஆபாச பேச்சாளர்களை திமுக வளர்த்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். குஷ்புவை பேசியதைப் போல, பாரதிய ஜனதா கட்சியில் இருந்த காயத்ரி ரகுராம் என்கின்ற நடிகைகளை பேசியதைப் போல பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து பேசிக் கொண்டிருக்க வேண்டாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே. அவர்கள் உங்களை பார்த்து ஒதுங்கி சென்றதைப் போல பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் ஒதுங்கி சென்று கொண்டிருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். எங்களுக்கு ஒரு நாள் கோபம் வருகின்ற பொழுது அந்த கோபத்தை நாங்கள் எப்படி காட்டுவோம் என்பதை இந்த தமிழ்நாடு பல முறை பார்த்திருக்கிறது.
எங்களுக்கு கோபம் வருவதற்குள் நீ அடக்கத்தோடு பேச பழகிக்கொள். இல்லையேல் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் உனக்கு சரியான பதிலடி கொடுப்பார்கள். தொடர்ந்து இப்படியே பாமகவை பற்றியும் டாக்டர் ஐயாவை பற்றியும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.